பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பீகாரையே புரட்டி போட்டுச்சு எலெக்ஷன் கமிஷன் செய்த அந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ், மறு வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸசைஸ் வந்து பீகார்ல பெரிய பேசு பொருளா அமைஞ்சிச்சு. எதிர்கட்சி எல்லாம் அதை எதிர்த்தாங்க. இப்ப ஒரு தகவல் வருது, அதே எலெக்ஷன் கமிஷன் வந்து தமிழகத்துக்கு வர இருக்கிறாங்க விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழகத்துல எப்ப S I R exercise election commission start பண்ண போறாங்க, என்ன ஏதாவது அதோட முழு விவரம் என்ன?
இல்ல, இது வந்து புதிய சமாச்சாரமே கிடையாது. நமக்கு முதல்லயே தெரியும், ஆறு மாசம் முன்னாலே தெரியும். அடுத்தது தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் வரப்போகுது. அதற்கு முன்னால இந்த வாக்காளர் சீர்திருத்தம் வருங்கிறது எங்களுக்கு தெரியும். இது புதுசு கிடையாது. ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம இதை பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, தேர்தல் ஆணையம் வந்து தமிழக ஐ மீன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கு. அதாவது ஒரு அஃபிடவிட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம் அப்படின்னுட்டு. அதற்கு காரணம் வந்து டி நகர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல ரொம்ப குறைந்த வித்தியாசத்துல நூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகள்ல தோற்று தோற்று போன ஒரு ஏடிஎம்கே தலைவர் தான் சத்யநாராயணன் அப்படின்னுட்டு. அவர் வந்து என்ன சொல்லிருக்கிறாரு, இந்த மாதிரி நாங்க ரொம்ப குறைந்த வித்தியாசத்துல தோத்து போயிருக்கேன், அந்த அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது நிறைய வாக்காளர்களுடைய பெயரை நீக்கிட்டு இருக்காங்க அதுல அப்படின்னுட்டு, அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அதை விசாரிக்கும் போது ஆஹ் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இதை கேட்டிருக்கிறாரு, அது மாதிரி தேர்தல் ஆணையத்தை இதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்ட்டு. அதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ இது வந்து இதை முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, பீகாரை புரட்டி போட்ட தேர்தல் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலேயே ஆஹ் பீகாரை வந்து புரட்டி போட்டது உண்மைதான். ஆனா அது தமிழ்நாட்டையும் இப்ப புரட்டி போடத்தான் போறது. அது காரணம் என்ன அப்படின்னா, பீகார் மாதிரியே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு சமயத்துல தான் அந்த வாக்காளர் சீர்திருத்தம் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து டோர் டு டோர் கேம்பெயின் அவங்க பண்ணலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நானும் கேள்விப்பட்டேன். ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த மூன்று வருடங்களுடைய பட்டியலை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல நாலு கோடியே எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல நாலு கோடியே அறுபத்தாறு லட்சமா மாறிடுச்சு. அதாவது ஆறு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வாக்காளர்கள் குறைவு ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருப்பியும் வாக்காளர் பட்டியல் பண்ணும்போது என்ன ஆகிறது, இன்னும் குறைஞ்சு போகுது. நாலு கோடியே பதினாறு லட்சமா மாறிடுது. அது நாலு கோடியே அறுபத்தாறு லட்சம் இருந்தது, நாலு கோடியே பதினாறு லட்சம், கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் அப்போவே குறைஞ்சிருக்கு. எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. இவ்வளவு பேர் எப்படி குறைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அப்போ யாருமே குய்யோ முறையோன்னு கத்தலை. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய பேர் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்க பேருக பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது உண்மைதான். அந்த A D R, association for democratic rights அப்படிங்கிறது பிரசாந்த் பூஷனுடைய அந்த அந்த என்ஜிஓ உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உச்ச நீதிமன்றம் கேட்குறாங்க, நீங்க வந்து இது எப்படி பண்ணுவீங்கன்னுட்டு. இல்ல அந்த பெயர்கள்லாம் நாங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க தேர்தல் ஆணையத்துல. அப்போ உச்ச நீதிமன்றம் சொல்லுது, இல்ல அந்த பெயர்கள்லாம் நீங்க பதிவிட்டுடுங்கன்ட்டு. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து அப்லோட் பண்றாங்க. அவ்வளவு பெயர்களை, அறுபத்தஞ்சு லட்சம் பேர்களை அப்லோட் பண்றாங்க. அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் கா காணாம போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஆஹ் பாக்கி ஒரு முப்பது லட்சம் பேர் வந்து இடம்பெயர்ந்தவர்களா இருக்கிறாங்க. இன்னும் ஏழு லட்சம் பேருக்கு மேல நாட்டுல ஒரு இடத்துக்கு மேல, அதாவது பல இடங்கள்ல வாக்காளர் அட்டை வச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல குளறுபடிகள்லாம் வந்தது இல்லையா? அதுக்கப்புறமா அந்த விஷயம் ரொம்ப பெரிசாச்சு. இப்போ தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டுல வந்து அபிஷியல் வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் படி எவ்வளவு இருக்கோ அதை விட கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, டிஎம்கே மாதிரி கவர்மெண்ட் பார்ட்டிகள், அரசியல் கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, செத்து போனவங்களுடைய வா வாக்குகளை பட்டியலிருந்து நீக்க மாட்டாங்க. செத்து போனவங்களுடைய வாக்குகள் பட்டியலிருந்து எப்படி நீக்கணும் அப்படின்னா, ஆதார் இருக்குது, அந்த ஆதார் கேன்சல் ஆயிடும். அங்க ஆதார் கேன்சல் ஆன உடனேயே இங்க வாக்காளர் பட்டியல ஆட்டோமேட்டிக்கா அது ரிஃப்ளெக்ட் ஆகணும். ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, வாக்காளர் பட்டியலுக்கோ வாக்காளர் பட்டியலுக்கு வாக்காளர் அட்டைக்கு நீங்க வந்து ஆதார் லிங்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினாலதான் இது வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதை மட்டும் ஆதாரம் மட்டும் லிங்க் அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா செத் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா எப்படி நீங்க வந்து மயானத்துல போயிட்டு எரிக்க போகும்போது நீங்க ஆதார் அட்டை கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஜனன மர ஜனன மரண கணக்கு வழக்குல அவங்க இந்த ரிப்போர்ட் பண்ணுவீங்க. ரிப்போர்ட் பண்ண உடனே அந்த ஆதார் நம்பர் பிளாக் ஆயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இந்த வாக்காளர் அட்டையும் பிளாக் ஆயிடும். அதை ஆக விட மாட்டேன்றாங்க. அதுக்கு இந்த மாதிரி எதிர்கட்சிகளுக்கு நம்ம உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமும் துணை போகுதுங்கிறது என்னுடைய என்னுடைய வேதனை, என்னுடைய இது ரொம்ப மன வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரமா நம்ம பார்க்கிறோம். ஓகே, தமிழ்நாட்டுல முதல்வர் என்ன சொல்றாருன்னு நீங்க பாருங்க. முதல்வர் எவ்வளவு பொய் சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற மாதிரியே அடுத்த கேள்வி அதான் இருந்தது. இந்த எஸ்ஐஆர்னால பாஜகவும் அது கூட்டணி கட்சிகள்லாம் ஜெயிச்சிருவாங்கன்னு அவங்க பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸசைஸ் வந்து அவங்களுக்கு வெற்றிக்கு தான் அப்படிங்கிறாரு.
இல்ல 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 நீங்க பாதி தான் சொல்றீங்க, நீங்க பாதி சொல்றீங்க, நான் முழுசா சொல்றேன் கேளுங்க. உழைக்கும் மக்கள் யாரு? லேபரர்ஸ், பட்டியல் இனத்தவர் அதாவது எஸ்சி எஸ்டி, சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், பெண்கள், இவர்களுடைய வாக்குகளை நீக்கிவிட்டால் பாஜக எளிதில் வென்றுவிடும் அப்படிங்கிறாரு. ஏங்க நான் கேக்குறேன், பெண்களுடைய வாக்குகள் மட்டும்தான் இதுல இருந்து நீக்க போறாங்களா? இது என்ன சிறப்பு சீர்திருத்தம் சொன்னா, பட்டியல் சீர்திருத்தம்னா இது என்ன? இவங்களெல்லாம் நீக்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே செத்து போனவங்கள பெயர்களை நீக்கிறதுக்கு வச்சிருக்கிறாங்க. யார் யாருக்கு வந்து ரெண்டு மூணு இடங்களை வந்து பதிவு பண்றாங்களோ அவங்களுக்கு நீக்கிறதுக்கு வச்சிருக்கிறாங்க. யாரெல்லாம் நம் நாட்டு குடிமக்கள் இல்லையோ, மீண்டும் சொல்றேன், யாரெல்லாம் நம் நாட்டு குடிமக்கள் இல்லையோ அவர்கள் பெயர் ஒரு வேலை இதுல இருக்குன்னு சொன்னா அதை நீக்கணும். அதுக்குத்தான் சிறப்பு சீர்திருத்தம் நடவடிக்கை தானே தவிர, இந்த மாதிரி உழைக்கும் மக்கள், பெண்கள், சிறுபான்மையினர், பட்டியலின மக்கள் அந்த மாதிரி பாகுபாடே கிடையாது சார். அப்படி இருக்கும்போது எப்படி சார் முதல்வர் ஒரு மாநில முதல்வரா இருந்துட்டு அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு மேல வந்து பதவி பிரமாணம் எடுத்தவர் இந்த மாதிரி எப்படி சார் பொய் சொல்ல முடியும்? இது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு பேச்சு. முதல்வர் மு க ஸ்டாலின் தான் பேசியதை திருப்பி எடுத்துக்கொள்ள
இல்ல, இது வந்து கிட்டத்தட்ட சிஏ கிட்டத்தட்ட சிஏஏ என்ஆர்சி இருக்குல்ல, அந்த மாதிரி இதை கொண்டு போறாங்களே. சரி, நீங்க சொன்ன மாதிரி சிறுபான்மையர் அச்சுறுத்தலாக எப்படி இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் வந்தா அதே அதே கம்பேர் பண்ணி அந்த மாதிரி இதை கொண்டு போறாங்க எதிர்கட்சிகள்.
அதுக்கு ஆமா ஆமா அவங்க ஆமா குடியிருப்பு குடியுரிமை சீர்திருத்த குடியுரிமை சட்ட சீர்திருத்தமும் இவங்க சொன்னது தப்பு. குடியுரிமை சீர்திருத்த சட்ட சீர்திருத்தத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அண்டை நாடுகளில் வாழும் இஸ்லாமியர்களை தவிர பாக்கி சிறுபான்மையினருக்கு ஒருவேளை அவங்களுக்கு வந்து உள்ள வரணும், நம்ம நாட்டுல குடியுரிமை பெறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு விசேஷமான ஒரு விண்டோ அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காங்களே தவிர, உள்நாட்டில் ஏற்கனவே பல ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிறுபான்மையினருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது.
ஆனா இதே மு க ஸ்டாலின் அதையும் அப்படி ட்விஸ்ட் பண்றாரு. சிறுபான்மையினர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுவிடும், சிறுபான்மையினர் நாடு கடத்தப்படுவார்கள். எப்படி நாடு கடத்தப்படுவார்கள்? அவங்க ஆல்ரெடி இந்தியன் சிட்டிசன்ஸ் நாம ஒத்துக்கிட்ட பிறகு அவங்கள வெளியேற்றத்துக்கு அனு அவசியமே இல்லையே. ஆனால் உண்மையிலேயே பங்களாதேஷ்ல இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்தோ திருட்டுத்தனமாக, ஏன் ஸ்ரீலங்கால இருந்தோ திருட்டுத்தனமாக இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறவங்களை கண்டிப்பா அடையாளம் கண்டு வெளியேற்றணுமா வேண்டாமா? நம்ம நாட்டு மக்கள்
இல்ல தமிழகத்துக்கு இப்ப நீங்க சொல்ற மாதிரி பீகார், வெஸ்ட் பெங்கால், கேரளா அங்க வந்து நிச்சயமாக புலம்பெயர்ந்தவங்க ஆஹ் ஊடுருவிகள் நிறைய இருக்காங்க. அங்க எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் தேவை. தமிழகத்துக்கும் தேவைன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா எஸ்ஐஆர் எக்ஸசைஸ்.
ஐயா நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பங்களாதேஷ்ல நேரா தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிறது அர்த்தம் கிடையாது. பீகார்ல இருந்தும் உத்தரப்பிரதேசத்துல இருந்தும் அஸ்ஸாம்ல இருந்தும் இந்த சக்திகள், அதாவது இந்தியாவுக்கு எதிராக இயங்கக்கூடிய இஸ்லாமிய சக்திகள் சிலர்லாம் இருக்கு. எல்லாரையுமே நான் சொல்ல மாட்டேன், இஸ்லாமியர்கள் எல்லாருமே கெட்டவர்கள் கிடையாது. ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிறாங்க. அவங்க அங்க இருந்து இங்க அனுப்புவாங்க. தமிழ்நாட்டுல நான் சொல்றேன் சார், பங்களாதேஷி பங்களா வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பேர் ஹிந்து பெயர் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, நான் அதையும் சொல்றேன் உங்களுக்கு. ஆனா உண்மையிலேயே அவர்கள் வங்கதேச இஸ்லாமியர்கள். இந்து பெயர் கான்ட்ராக்ட் தொழிலாகட்டும், ஹோட்டல் தொழிலாகட்டும், கேட்டரிங் தொழிலாகட்டும், எந்த தொழிலுக்கு நீங்க போனீங்க, பெட்ரோல் பம்ப் ஆகட்டும், எந்த தொழில் போ எந்த துறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலும் வங்கதேச இஸ்லாமியர்கள் இங்கே ஊடுருவி இருக்கிறார்கள். பெங்களூருக்குள்ள மட்டுமே ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வங்கதேச இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு இப்போ ஒரு ரீசென்ட்லி எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன். அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஏகப்பட்டதற்கு. இவங்களைத்தான் இவங்களைத்தான் பிரதானமா வச்சுக்கிட்டு டிஎம்கே அவங்களுடைய தோழமை கட்சிகள் எல்லாம் தேர்தலுக்கு தேர்தல் வெற்றி பெறுவதற்கு இவங்களை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சமீபத்துல அனுராக் தாக்கூர் கூட சொன்னாரு, கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, ஒரே பேர்ல ஒரே ஒரு ஒரே பேர்ல மூணு பேர் மூணு பேர் இருக்கிறாங்க, அதுவும் ஒரே வீட்டுல மூணு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாடு அரசு ஃபேக்ட் செக்கிங் பண்ணிட்டு அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து நிராகரிச்சாங்க. பட் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட புலம்பெயர் புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஏகப்பட்ட பேர் இங்க வந்து வேலை செய்யறாங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. ஆனா இன்னைக்கும் கூட அவங்களுடைய எண்ணிக்கை கவுண்ட் ஆகல. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்குன்னு ஒரு டேட்டா பேஸ் தமிழ்நாட்டுல பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா பீரியட்ல அதை பண்ணணும் ஆல் இண்டியா லெவல்லன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்க டெல்லியிலையும் அதே தான் ப்ராப்ளம், பஞ்சாப்லையும் அதே தான் ப்ராப்ளம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து களை புடுங்குறவன், அதாவது டெல்டா மாவட்டத்துல போயிட்டு நாத்து நடுறது, களை புடுங்கிறது, இவங்க எல்லாமே வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அதனால தமிழ்நாடுல நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேல வட வடநாட்டவர்கள் இருக்கிறாங்க. அதற்கு அதுல ஒரு போர்ஷன் வங்கதேசம், பா பாகிஸ்தான்ல இருந்து வந்த இஸ்லாமியர்கள், அவங்களெல்லாம் அடையாளம் கண்டுக்கணுமா வேண்டாமா? அதனாலதான் இந்த சீர்திருத்தம் வரதே தவிர, மோரோவர் சட்டத்துல போட்டிருக்கு, பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்ல ஒரு சட்டப்பிரிவுல ரொம்ப கிளியரா கொடுத்துருக்கு, இந்த சீர் இந்த வாக்காளர் பட்டியலை நீங்க ஒரு கால இடைவெளிக்கு நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். It can be taken up any time. எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்தல் ஆணையம் இதை செய்வதற்கு அதற்கு உரிமை இருக்குது.
ஆனா இப்ப எதிர்த்து சப்போஸ் இதை எதிர்த்து இங்க வரக்கூடாது, இந்த எக்ஸசைஸ் எலெக்ஷன் கமிஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளுகிற அரசாங்கம் திமுக அரசாங்கம் கோர்ட்டுக்கு போனா என்ன ஆகும்? கோர்ட்டு அனுமதி தருமா இல்ல எப்படி?
நீங்க திருமாவளவன் நீங்க திருமாவளவன் மாதிரி பேசாதீங்க. முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுற மாதிரி நீங்க பேசாதீங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது சார். திருமாவளவன் சொல்றாரு, இதை தடுத்து நிறுத்த வேண்டும்ங்கிறாரு. அரசு எப்படி தடுத்து நிறுத்த முடியும்னு சொல்லுங்க. ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் ஜாப். உச்ச நீதிமன்றமே தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னுட்டு அவர் சொல்றாரு. தேர்தல் ஆணையர், அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, இதுல யாரும் வம்பு பண்ணாதீங்க, தலையிடாதீங்க, இதை வந்து கான்ஸ்டிடியூஷன்ல எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமை, நாங்க அதை பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு திருமாவளவனும் ஒரு மு க ஸ்டாலினும் ஒரு துணை முதல்வரும் இதை பண்ண முடியுமா? துணை முதல்வர் இன்ஸ்டாகிராம் அதை போயிட்டு போட்டோஸ் மட்டும்தான் ரீபோஸ்ட் பண்ண முடியுமே தவிர இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. கேரியான்.
காணல இறுதியான கேள்வியா இந்த இதுதான் வந்து ஓட் சோரி அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சார் ராகுல் காந்தி. பட் அது சக்சஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது அதோட எலெக்ஷனோட ரிசல்ட்ல தெரிய போகுது. அதே மாதிரி இங்க தமிழகத்துல ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? அவங்க பக்கபலமா மக்கள் இருப்பாங்களா? இல்ல உண்மையை நீங்க சொல்ற மாதிரி இது வந்து தலையாய கடமை கான்ஸ்டியூஷன் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு மக்கள் தெளிவு பெறுவாங்களா?
சூப்பர்,
ஏன்னா இது சிஏஏ மாதிரி கொண்டு போறாங்க. அதுக்கான
அருமையான கேள்வி. சூப்பரா ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஓட் சோரி அப்படின்னுங்க, வாக்கு திருட்டு அப்படின்னுங்க. வாக்கு திருட்டை கண்டித்து தான் நாங்க வந்து என்னது வாக்கு வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்ட்டு நாங்க பண்ணினோம். அதாவது ராஜீவ் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் அங்க பண்ணினாங்க. அந்த கடைசியில என்னாச்சுங்கிறது தெரியும் இல்லையா? லாஸ்ட் டேல மோடியினுடைய நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அம்மாவை பற்றி ரொம்ப கேவலமாக ஒரு பையன் பேச போய் கடைசியில் அந்த பையன் வந்து பிடிச்சிட்டாங்க. ராகுல் காந்தி இருக்கும்போது நடந்தது இந்த விஷயம். இதுக்கு வந்து ராகுல் காந்தி தலை குனியணும். ரைட். வாக்கு திருட்டு அப்படிங்கிறது என்ன? இல்லாதவர்களுடைய வாக்குகளை லாஸ்ட் மினிட்ல போயிட்டு பூத் கேப்சர் பண்ணிட்டு அதை போடுறதுதான் வாக்கு திருட்டு. அந்த மாதிரி இல்லையே இது. ஏன்னா யாரெல்லாம் செத்து போயிருக்காங்களோ, யாரெல்லாம் நம்ம நாட்டு பிரஜைகள் இல்லையோ அவங்களுடைய பெயர்கள் தான் நீக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு பேசினாரே இவரு மகாதேவ புரா பத்தி, கர்நாடகால மகாதேவபுர பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில ஒரு சட்டசபை தொகுதியை பத்தி அவர் பேசினாரு. அதுல ஏகப்பட்ட இது நடந்தது. அதுல வந்து செத்து போனவர்களுடைய பெயர், அத செத்து போனவர்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட ஏழு பேர் கூட இவர் டீ பார்ட்டி பண்ணினாரு ராகுல் காந்தி. நல்ல விஷயம். ஆனா அதுக்கப்புறமா என்னாச்சு, அந்த மாதிரி சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடந்திருக்கலாம். அது it's human error தானே தவிர எல்லாமே வந்து தேர்தல் ஆணையர் பக்கத்துல வந்து உட்கார்ந்து பண்றது கிடையாது. நம்ம அரசு ஊழியர்கள் பண்ற வேலை தான் இது. அதனால இந்த மாதிரி சில தவறுகள் கண்டிப்பா நடந்திருக்கும். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்க வேண்டும். அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, வாக்கு திருட்டு. வாக்கு திருட்டுங்கிறது எப்படி? தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோட பாரதிய ஜனதா கட்சி தனக்கு வேண்டிய வாக்காளர்களை பெயரில் சேர்க்கிறது அப்படிங்கிறாரு. ஓகே, நான் என்ன கேட்கிறேன், வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்க எல்லாம் பாஜக தான் வாக்களிக்கிறார்கள்ங்கிறது யாருக்கு தெரியும்? அதே மாதிரி மகாதேவபுராலேயே வந்து ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்ல இருக்கிறவங்க பாஜகவுக்கு வாக்களித்தார்கள். ஏன்னா இது வந்து சீக்ரெட் பேலட்டிங் தான் சார். நீங்க எந்த கட்சிக்கு வாக்களிச்சீங்கிறது யாருக்குமே தெரியாது சார். அப்படி இருக்கும்போது, ஏன்னா அவங்களுடைய பேரு அதெல்லாம் வராது. அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி இது எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் இவங்க எல்லாருமே பாஜகவின் வாக்காளர்கள் அப்படின்னுட்டு? அதனால்தான் சொல்றேன், இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இவங்க வந்து அதை வாக்கு திருட்டா மாத்தி தேர்தல் ஆணையத்தையும் கேவலப்படுத்தி, அதாவது ஒரு அரசியல் நிர்ணய சட்டத்தின் மேல் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டுள்ள எதிர்கட்சி தலைவர் கொஞ்சமாவது கண்ணியமான முறையில பேசணும் சார். மு க ஸ்டாலின் இப்ப பேசினார் பாருங்க, சிறுபான்மையினருடைய வாக்குகள், பெண்கள் வாக்குகள், பட்டியலின மக்கள் வாக்குகள் எல்லாம் அகற்றப்படும் அப்படின்ட்டு. எவ்வளவு பச்சை பொய்யோ அதே மாதிரிதான் அவர் பண்ணினாரு ராகுல் காந்தி. அதுக்கப்புறமா என்னாச்சு, அவர் வெளியில எடுத்த பெண்கள் பெயர்கள் எல்லாம் வந்துச்சு இல்லையா, அவங்களெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணாங்க, எங்க பேரை ஏன் நீ எடுக்கிற அப்படின்னுட்டு. ரெண்டு பேர் கோர்ட்டுக்கு வேற போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மேட்டர் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ஐயா கொலம்பியா போனாரு. கொலம்பியால பதினஞ்சு இருபது நாளுக்கு அப்புறமா தான் திரும்பி வந்தாரு. அதுக்குள்ள இந்த மேட்டர் ஒட்டு மொத்தமா நின்று போச்சு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்றது, நீங்க இவ்வளவு பேசுனீங்களே, யாராவது மக்கள் மக்கள் பக்கத்துல இருந்து, மக்கள் தரப்புல இருந்து யாராவது ஒருத்தராவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்களா என்னுடைய பெயர் விடுபட்டிருக்கு அப்படின்னுட்டு? இன்னைக்கு வரைக்கும் ஒரு புகார் வரவில்லை அப்படிங்கறதுதான் உண்மை. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலும் இது கண்டிப்பா நடக்கும், ஒரு புகார் கூட வராது. ஆனா தேர்தல் ஆணையம் இதுல ரொம்ப கிளியரா இருக்கு. உங்களுடைய பெயர் இதற்கு முன்னால் உள்ள பட்டியலில் இருக்குது அப்படின்னு சொன்னா அது கண்டினியூ ஆகும். உங்க பெயர் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு பதினோரு ஆவணங்கள், உங்களுடைய data date of birth, school certificate, இந்த அட்டை இதெல்லாம், ரேஷன் அட்டை, இதெல்லாம் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஆதார் அட்டை கூட, ஆனா இது ஆதார் அட்டை ரேஷன் அட்டையெல்லாம் இருக்கல, மன்ரேகா அட்டை, அதாவது நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டம் அட்டையெல்லாம் இருக்கல. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றதுக்கு, இந்த ஆதார் அட்டை நீங்க வாங்கிங்க சார் அப்படின்ட்டு சொல்றதுக்கு. அதனால தேர்தல் ஆணையம் ஆதார் அட்டையை வாங்கிக்குவாங்க. ஆதார் அட்டை இன்னைக்கு வந்து பங்களாதேஷ் ஆளுங்கள் கிட்டையும் இருக்கு. நம்மளுடைய குடியுரிமை பெறாமலேயே அவர்கள் ஆதார் அட்டை, எலெக்ஷன் அட்டை எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க இன்கேஸ் அவங்களுடைய பெயர் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை ஒரு வங்கதேச ஆளு முஸ்லிம் அவருடைய ஆதார் அட்டையை கொடுத்துட்டார் சொன்னா தேர்தல் ஆணையம் அதை நிராகரிக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இது வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது, பட்டியலின மக்களுக்கு எதிரானது அப்படின்ட்டு மு க ஸ்டாலின் எப்படி சார் சொல்ல முடியும்? அதனால தான் சொல்றேன், இப்போ வந்து இறந்து போனவர்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கல்ல, பிண அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அது இப்போ நீங்க பண்ண முடியாது. பூத் கேப்சரிங் பண்ண முடியாது. வெளிமாநில வாக்காளர், வெளிமாநில தொழிலாளர்கள் இங்க வந்திருக்கிறாங்க, அவங்க இந்த மாநிலத்துல வாக்களிக்க விரும்புறாங்கன்னு சொன்னா நீங்க அதுக்கு தடை போட முடியாது. ஏன்னா வெளிமாநில வாக்காளர்கள் வெளிநாட்டு மா வாக்காளர்கள் கிடையாது, நம்ம நாட்டு மக்கள் தான். அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு. கா பல்லாண்டு காலமாக இங்கே இருக்கிறவங்க அவங்களுடைய வாக்குரிமையை நான் இங்கே பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொன்னா அதை தடுக்கிறதுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல இடமே கிடையாது. அதனால அவங்களும் இங்கே வாக்களிக்க விரும்புகிறார்கள், வாக்களிக்க விடுப்ப விடப்படுவார்கள், அனுமதி தரப்படும். அதனால தான் சொல்றேன், இது வந்து திருப்பி நீங்க சொன்ன மாதிரி பீகாரை எப்படி புரட்டி போட்டதோ அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியலையும் பயங்கரமா புரட்டி போட போடுங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம். Thank you.